யார் இந்த மைக் டைசன்? குத்துச்சண்டை உலகின் முடிசூடா மன்னன், யங் டைனமைட் என்றழைக்கப்படும் மைக் டைசனுக்கும் யூடியூபில் கிட்டத்தட்ட இருபது மில்லியனுக்கும் மேல் பின்தொடர்பாளர்களை வைத்திருக்கும் இளம் தலைமுறை குத்துச்சண்டை நாயகன் ஜேக் பாலுக்கும் இடையே அறிவிக்கப்பட்ட போட்டி எதிர்பார்ப்புகளை எகிர வைத்த நிலையில் இன்று நவம்பர் பதினாறு நடந்தேறியுள்ளது. இப்போட்டியுடன் சேர்த்து மொத்தம் நான்கு போட்டிகள் நடைபெற்றன. கடைசி போட்டியாக செவன்டிஸ் கிட்ஸுகள் முதல் டூ கே கிட்ஸுகள் வரை அனைத்து தலைமுறையினரும் எதிர்பார்த்த ஐம்பத்தி எட்டு வயது லெஜண்ட் மைக் டைசனுக்கும் இருபத்தி ஏழு வயது பிரபலம் ஜேக் பாலுக்கும் இடையேயான போட்டி நடைபெற்றது. நுழைவாயிலிருந்து பகட்டாக காரில் வந்து ரிங்கை அடைந்தார் ஜேக்பால். கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகளாக பெரிய போட்டிகள் எதுவும் ஆடாமல் இருந்தாலும் தன்னுடைய கம்பீரம் சற்றும் குறையாமல் லப்பர் பந்து கெத்தை போல மக்களின் கரகோஷங்களுக்கிடையில் கெத்தாக நுழைந்தார் மைக் டைசன். எட்டு சுற்றுகளை கொண்ட போட்டி நடைபெற்றது. இதில் வயது முதிர்ச்சியின் காரணமாக டைசன் விளையாடுவதில் சிரமம் இருப்பது தெரிந்தது. ஆனாலும் அவர் பெரிதாக சோர்வுறவில்லை. நாக் அவுட் செய்வேன் என்று கூறிய ஜேக் பாலால் தன்னை விட இரண்டு மடங்கு அதிகமான மைக் டைசனை நாக் அவுட் செய்ய முடியவில்லை. எட்டு சுற்றுகள் முடிவில் அதிக குத்துகள் விட்ட ஜேக் பால் வெற்றி பெற்றார். போட்டி குறித்து பாலிடம் கேட்டபோது மைக் டைசன் எப்போதும் லெஜண்ட் என்றும் அவர் எனக்கு முன்மாதிரி என்றும் அவருடன் போட்டியிட்டது மரியாதைக்குரிய விஷயம் என்றும் கூறினார். போட்டி குறித்து டைசனிடம் கேட்டபோது நான் இதற்கு முன்பே தயாராகி இருந்தேன் என்றும் பால் நன்றாகவே விளையாடியதாகவும் கூறினார். மேலும் தொகுப்பாளர் இதுதான் உங்களுடைய கடைசி போட்டியா என்று கேட்டதற்கு நான் அப்படி நினைக்கவில்லை என்று கூறினார். அடுத்த போட்டியில் யாருடன் விளையாட ஆசைப்படுகிறீர்கள் என்று கேட்டதற்கு ஜேக் பாலின் தம்பி லோகன் பாலுடன் விளையாட ஆசைப்படுகிறேன் என்று நகைச்சுவையாக கூறினார்.